PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். ஒரு முறை மகா சுவாமிகள் தென் தமிழ்நாட்டில் யாத்திரை செய்யும் பொழுது இரவு நேரத்தில் அடுத்த கிராமத்துக்கு கால்நடை பயணமாக போவதாக ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த கிராமத்துக்கு அருகில் இரு பிரிவினரிடையே ஜாதி சண்டை நடந்து கொண்டிருந்தது. அதனால் மகாசுவாமியின் பக்தர்கள் அந்த கிராமத்தை கடப்பதற்கே பயப்பட்டார்கள். ஆனால் மகாசுவாமி அதெல்லாம் ஒன்றாகாது, எல்லாம் நடந்து போகலாம் வாங்க அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டார். சீடர்கள் என்ன செய்யணும்? சீடர்கள் பயத்தினால் நடுங்கியபடி அவரை தொடர்ந்து போனார்கள். அடுத்த கிராமத்துக்குள் நுழையும் இடத்தில் ஒரு கூட்டம் அரிவாள் குட்டாந்தடியுடன் அவர்களை தாக்குவதற்காக காத்து கொண்டிருந்தது. அந்த கூட்டத்தின் தலைவன் அவர்களை அமர்த்திவிட்டு மகாசாமிகளை நோக்கி வந்தான். 2 நிமிடங்கள் ஒரே அமைதி. யாருக்கும் பயத்தால் வாய் திறந்து பேசக்கூட தைரியம் இல்லை. ஆனால் மகாசாமியோ ஒரு புன்னகையுடன் அந்த தலைவனை பார்த்தார். அந்த தலைவனோ, சுவாமிநாதா, நீயா? உன் உத்தரவு எதுவானாலும் சொல்லு, நாங்கள் நிறைவேற்றி வைக்கிறோம் என்று அங்கேயே கீழே விழுந்து நமஸ்காரம் செய்தான். எல்லோருக்கும் ஆச்சரியம். கூட வந்த கலக கூட்டம் அரிவாள் கத்தி எல்லாவற்றையும் கீழே போட்டுவிட்டு அந்தந்த இடத்திலேயே நமஸ்காரம் செய்து வணங்கி நின்றது. மற்றவர்களிடம் மகா சுவாமிகள் அமைதியாக, நானும் அவனும் பள்ளிக்கூடத்தில் ஒன்றாக படித்தோம் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். எல்லோருக்கும் ஒரே ஆச்சரியம். என்ன காரணம் என்றால், அந்த தலைவன் இஸ்லாமிய வகுப்பை சேர்ந்தவன். என்ன பண்ணார் மகாசுவாமி? அவனிடம் சொன்னார், நீ போய் உன் இமாமை நான் சந்திக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அதே போல் இமாம் வந்தார். மகா பெரியவா அவர் வந்ததும் குரானிலிருந்து சில வரிகளை எடுத்து சொல்லி அன்பையும் சகோதர தத்துவையும் இஸ்லாமிய மதம் எவ்வளவு முக்கியமாக கருதுகிறது என்று விளக்கி கூறினார். அனைவரும் மகிழ்ந்து போனார்கள். அன்று கிராமத்தில் சுவாமிகளை ஊர்வலமாக அழைத்து கொண்டு போனார்கள் கிராம மக்கள். அவர்களை அடுத்த கிராமத்துக்கு அழைத்து சென்று விட்டுவிட்டு விடை பெற்று திரும்பினார்கள். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்பொழுது சமத்துவம் என்பதை எவ்வாறு மகா சுவாமிகள் கையாண்டார் என்பதை நாம் தெரிந்து கொள்ளும்போது நிச்சயமாக நமது உடல் புல்லரிக்கிறது. ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.